ஆட்சி பணியும் ஆசிரியர் பணியும் இலக்கிய பணியும் எல்லாத்தையும் செம்மையோடு செய்கிற அந்த திறனும் வேகமும் ஊக்கமும் உங்களுக்கு எங்க இருந்து வருது சார்?
விரிவாக பதில் சொல்லி அவையோரை அலுக்க வைக்க நான் விரும்பவில்லை. குரட்பாவை போல என் பதிலை கூற விரும்புகிறேன். ஒன்றிலிருந்து ஒன்றிற்கு மாறுகிற போது அது உற்சாகம் அளிக்கிறது, ஓய்வளிக்கிறது. ஓய்வு என்பது எதுவுமே செய்யாமல் இருப்பதல்ல, செய்வதிலிருந்து இன்னொன்றிற்கு மாற்றி செய்வதுதான்.
இன்னைக்கும் நீங்க அவ்வளவு வேகமா பல்வேறு துறைகள்ல இயங்கிக்கிட்டு இருக்கீங்க, பல்வேறு இடங்களுக்கு போறீங்க, மாணவர்களை சந்திக்கிறீங்க, எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது காரணம் என்ன சார்?
மாணவர்களிடமிருந்து தான் நான் உற்சாகத்தை கடன் வாங்கிக் கொள்கிறேன். ஏனென்றால்
வட்டியோடு திரும்ப கொடுத்துறீங்க சார்.
அவர்கள்தான், அவர்களை சந்திக்கிற போதெல்லாம் நாம் மகிழ்ந்து விடுகிறோம். ஏனென்றால் ஒரு ஞாயிறை பார்க்கிற போது மலர்கிற மலரை போல.
சார், 35 ஆண்டுகள்ல 150க்கும் அதிகமான புத்தகங்கள். எழுத்தின் மேல ஏன் அவ்வளவு காதல் உங்களுக்கு?
எழுதுவதன் மூலம் நான் இளைப்பாறிக் கொள்ளுகிறேன்,
இளைஞனாகவும் மாறிக்கொள்கிறீர்கள்னு நினைக்கிறேன் சார்.
இளைப்பாறிக் கொள்கிறேன்.
எப்போதும் ஒரு இளைஞனை போல துடிப்போட இருப்பதன் ரகசியம் என்ன சார்?
இளைஞனைப் போல துடிப்பாக இருப்பது வயதானவர்கள் மத்தியில் செயல்படுவதால்.
சார், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார். நீங்க இந்த விழாவுக்கு வந்து இவ்வளவு பரபரப்புக்கு மத்தியில, இவ்வளவு பணிச்சூழலுக்கு மத்தியில நீங்க இந்த மேடைக்கு வந்து எங்களை கௌரவப்படுத்துனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.